ஏம்மா எழுந்துருமா, உன்னை விட்டு எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கேன்.
அண்ணி என்ன அண்ணி பண்ணலாம்?
எனக்கு தெரிஞ்சது நடிக்கதான் செய்யுது.
என்ன அண்ணி கேக்குற அமைதியாவே இருக்கீங்க?
அதுவா, என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஷாக் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
ஷாக் ட்ரீட்மெண்டா? என்ன பண்ண போற?
அப்படின்னா அயன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நல்ல சூட காட்டி நெஞ்சில வச்சோம்னா எந்திரிச்சிருவாங்க.
உட்டாயே அம்மாவை கொன்றுவா போலயே இவ. அண்ணி அதெல்லாம் வேணாம் அண்ணி.
இல்ல இல்ல, அதுதான் வைக்கணும். கொண்டு வரேன் வரேன்.
அட பாதகத்தி, இதுதான் சாக்குன்னு என்ன போட்டு தள்ள பாக்குறாளே. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என் மவனே, நீ உன் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறது பிடிக்கலன்னு நான் இப்படி சொன்னேன், அதுக்கு நீ இப்படியெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பியா?
என்கிட்டவா இந்தா இருக்கு உனக்கு. என்கிட்ட எல்லாம் உன் நாடகம் செல்லாது.
ஏண்டி இவ்ளோ சூடா இருக்கு?
அண்ணி வேணாம் வைக்காதீங்க அண்ணி. எங்க லைட்டா கண்ணை திறந்து பாத்துறணும் எவ்வளவு சூடுன்னு. அடி அத்தி.
இத வச்சு நெஞ்சில தடவணும்னு வைங்க, ஷாக் ட்ரீட்மெண்ட்ல அவங்க எந்திரிச்சிருவாங்க.
ஏ வேணாடி, அம்மா சூடு தாங்க மாட்டாங்க பாவம்.
அண்ணி அம்மா பாவம் விட்டுருங்க. எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரு அம்மா.
இப்ப அது கண்ணே கண்ணு கண்ணை விழிக்கணும்னா அதுக்கு இப்படிதான் பண்ணணும். வலிய விழுங்க வைக்கணும்.
அண்ணி அட பாதகத்தி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என் மவனை எங்க கூட்டிட்டு போயிருவீன்னு தான் நாடகத்தை போட்டேன். அது இந்நேரம் உனக்கு தெரியாமலாம் இல்ல, தெரிஞ்சுதான் நீ வேணும்னே பண்ற. நீ எல்லாம் விளங்குவியா?
வேணாம்டி.
நடிப்புல ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம் உனக்கு. இப்ப எந்திரிச்சிரும். வச்சிருவோமா? 1 2
வேற வழி இல்ல, கண்ணை முழிச்சிட வேண்டியதுதான்.
3. நான் போட்ட வலையில் மீன் மாட்டிக்கொண்டது. அத்தை எந்திரிச்சிட்டியா?
மருமகளே வேணாம், அப்படி செஞ்சிடாத. நீ எங்க என் மவனை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீன்னு அப்படி பண்ணுன. நீங்க ரெண்டு பேரும் இங்க இல்லன்னா எங்களால இங்க இருக்கவே முடியாது மருமகளே. இந்த செஞ்சு என் மேல வச்சிடாத. நீங்க இல்லாம எங்களால இருக்க முடியாது. எப்படியாவது எங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிடு.
புடிங்க, யாரும் பேசாதீங்க.
சரி.
சொல்லுமா.
என்ன கிளம்பிட்டியோ தானே?
இதோ கிளம்பிட்டு இருக்கோமா.
என்ன அது கிளம்பிட்டு இருக்கோமா? அப்ப அதுங்களும் வருதுங்களா? ஹலோ,
ஏமா நான் வந்து பேசுறோமா, வரோம். எனக்கு வை, எங்களுக்கே வேலை கிடக்கு.
ஒழுங்கா பேசிட்டு வைக்கிறாள பாரு போன. ஆறு கொஞ்சம் தான் செஞ்சு வச்சுட்டு இருக்கோம். எல்லாம் என் தலையெழுத்து. அந்த லட்சணத்துல பெத்து வளர்த்து வச்சிருக்கேன்.
அம்மா வேற கூப்பிடுறாங்க, கிளம்பணும்.
என் அம்மாவையும் கூட்டிட்டு போவோம்.
அத சொல்லு.
எப்படி சரி வரும்?
அதெல்லாம் வரும் அண்ணி. என்ன ரெட் அலர்ட் வரைக்கும் தானே?
சரி வாங்க.
ஜாலி.
உங்க அம்மா வீடை விட என் வீட்டுக்கு வரணும்னாலே எனக்கு சந்தோஷம் தான். ஏமா
வாங்க வாங்க. எங்க மருமகன்? நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஒழுங்கா தூக்கிட்டு வாடி. போன்ல ஒழுங்கா பேசுறியா?
நான் ஏதாவது பண்ணிட்டேனா?
அப்படியெல்லாம் இல்ல, நான் ரெண்டு பேருக்கு மட்டும் கொஞ்சம் சமைச்சு வச்சிருக்கேன். நீ வேற வரோம்னு சொல்லிட்டல, நீ கூட்டிட்டு வர மாட்டே, அது வந்துரும் பயந்துட்டேன். பாத்தியா, ரெண்டு பேரும் இவதான் கெடுக்கிறா, நம்மள இவதான் ஒதுக்குறா. தெரியுது.
ஐயோ, அம்மாக்கு விஷயம் தெரியாது போல. என்ன
என்னடி மக்கா, நான் என்ன ஏன் வந்ததும் வராம ஊம பாஷை பேசி கொல்ற?
நான் சொல்றது புரியலையே. இந்த விஷயம் எல்லாம் சொல்லக்கூடாது, அப்படியே கண்ணால பாக்கணும். அக்கடி சூடு.
என்ன
பாருங்க.
அம்மா அங்க பாரு. என் மவள எதை செய்யாதன்னு சொல்றனோ அதை செய்வா. இருக்கு உனக்கு. வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சம்மந்தி? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். இதுக்கப்புறம் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன? என்ன சம்மந்தி, மழை வந்தாதான் சம்மந்தி வீடா தேருமோ? சாதா நாட்கள் எல்லாம் வர மாட்டேன்றீங்க, என் பொண்ணை கூட அனுப்ப மாட்டேன்றீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் என் மருமக கிட்ட உன் அம்மா வீட்டுக்கு போலையா போலையான்னு தான் கேப்பேன். அவதான் அது கிடக்குது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னதான். இப்ப நீங்க தான் எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்லிட்டானா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு உங்க பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க. அட பாவி, அப்படியா சொன்னா என் அம்மாவை?
என்ன இந்த மாமியார் கேள்வி நம்மள போட்டு விடுது?
என்னையா வச்சு செய்றீங்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு சாவுங்க.
ஏமா என்ன அப்படி பாக்காத, நான் அப்படிலாம் சொல்லல.
இருக்குடி உனக்கு.
ஐயோ, இருக்க இருக்க இருக்கிற இடம் சூடு புடிச்சிட்டே வருது. விட்டா இது ரெண்டுங்களுக்கும் சண்டை வராம போகாது. எப்படியாவது இந்த இடத்த காலி பண்ணிடணும், இல்ல அடிப்படி சண்டையே வந்துரும். என்ன வழியிலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு மேல போவும். இவ்வளவு நேரம் இங்கே இருக்கிறது.
நீங்க சொல்றது சரிதான். நீங்க வந்து அதிர்ச்சியில நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னா பாத்துக்கோங்க. நீ அண்ணன் வந்ததுக்கு ஷாக் ஆனியா இல்ல நாங்க வந்ததுக்கு ஷாக் ஆனியான்னு எனக்கு தானே தெரியும். நீங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க மேல.
ஐயோ, இது என்னடா, இதுங்களை துரத்திட்டு மேல போலான்னு பார்த்தா இதுங்க நம்மள அனுப்புதுங்களே.
கொஞ்சம் களைப்பா இருக்கும், மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு மேல போய் உட்காருங்க. அடியே என்ன முட்டை முட்டை முழிக்கிறா? போ மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ மேல.
வந்துருங்க.
வரேன்,
ஏம்மா நீ வாமா.
உள்ள போங்க. அட பாவிங்க, ஒரு வீட்டுக்கு வந்தா பையன் தான் தூக்கிட்டு வருவாங்க. இதுவும் மூட்டையா வந்திருக்குதுங்க. இல்லைங்க. என்ன என் மவள தானே வந்திருக்கா, ஒரு பையன் அழகா கொண்டு வரல, அது என்ன மூட்டை? மழைன்னு தானே வந்திருக்கோம். எல்லாம் முக செஞ்ச காரியம் தான். காஞ்ச தண்ணியை எடுக்க அமிச்சா எடுக்காம எல்லாத்தையும் நினைச்சிட்டா. இவ்வளோ அவ்வளோ இந்தா அத்தனையும் அள்ளிட்டு இங்க துவைக்கலான்னு வந்திருக்கோம். ஏமா ரெண்டு பேரும் மேலெல்லாம் போய் பேச மாட்டீங்களா? வெயிட்ட தூக்கி பாருங்க தெரியும், தூக்குறது நான் தானே. ஒரு மனுஷி எவ்வளவு நேரம் நிக்கிறது?
கரெக்டா சொன்ன தங்கச்சி, வா, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துரு.
மேல மணிக்கணக்கு போய் பேசுங்க, யார் வேணா சொல்ல போறா. புரிஞ்சுதா? வாத்தியார் மாதிரி கொஸ்டின் கேட்கணும்னா மேல வந்து கேளுங்க. நாங்களே தொலைவுல இருந்து அலைஞ்சு வந்திருக்கோம், நடுவுல வச்சு கேக்குறீங்க. வழியை விடுங்க, மேல போகணும். நான் ஒண்ணு கேட்கல மகாராணிங்களா, போங்க.
ஐயோ, இன்னைக்கு என்னாலா நடக்க போதும்.
சீக்கிரம் ஏறுமா. ஐயோ இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதும். ஐயோ சும்மாவே மோட்டர்ல தண்ணி வராது, நம்மளே தொடச்சு போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப லாண்டரிக்கு எடுத்துட்டு வர மாதிரி அம்புட்டு துணியை மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்திருக்காளே. அத்தனையும் துவைக்கிறதுக்குள்ள தண்ணி டேங்க் கெடி என்ன ஆக போதும்? அதை விட நம்ம நிலைமை என்ன ஆக போதோம்னு நினைச்சாலே பயமா இருக்கே. அட பாவிங்களா, என் மொபைலால தான் நான் சாவுறேன். வந்ததும் வராம என்ன டீ போட வச்சிருச்சுங்களே.
வாங்க அத்தை, அம்மாட்ட வாங்கு.
ஆமா.
ஒண்ணு வேணாம், நானே கொடுத்துறேன். இந்தாங்க சம்மந்தி, டீ எடுத்துக்கோங்க. இந்தாடி மக்கா, லட்சி எடுத்துக்க. ஆண்டி கப் அண்ட் சாசர் அழகா இருக்கு. இப்ப இததான் உன்கிட்ட கேட்டனாக்கும்.
டீ எடுத்துக்கோங்க மருமவனே.
Thanks அத்தை.
மருமவளே.
அத்தை இங்கேயம்மா, இது எங்க அம்மா வீடு.
என்ன மருமவளே?
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க அம்மா போட்ட டீ நல்லா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
அது ஏன் சம்மந்தி நல்லா இல்லாம இருக்க போகுது? ஏன்னா தான் கையால எந்த சாப்பாடை செஞ்சு சாப்பிடுறதை விட மத்தவங்க கையால சாப்பிடுறது ஒரு தனி சுவைதான். இப்பவாவது உன் துபாகூர் மண்டையில நறுக்குன்னு விழுந்திருக்கும்ல, இது போதும் எனக்கு.
தேவையா?
ஏமா மூடிட்டு குடி.
ஏமா நாக்கு செத்து கிடக்கு, வகை வகையா செஞ்சு வைமான்னு சொன்னேனே.
என்னடி? செஞ்சு எல்லாம் வச்சிருக்கேன். ஐயோ என்ன ஆக போதோ தெரியலையே.
அப்பதான் பசிக்குது.
சாப்பிடுற இடத்துக்கு வா மருமகனே, நீங்க வந்துருங்க.
ஆ சரிங்க அத்தை.
இந்த கிழவி நம்மள கூப்பிடல, என்னத்த செய்ய? இந்த மழை பெய்யறதுக்கு பெய்யாமலே இருக்கலாம்.
அம்மா எங்கடி?
உங்க கதை பேசிட்டு கிடக்காங்க, சீக்கிரம் கொண்டாமா, பசிக்குதுல.
கொஞ்சம் எனக்கு இந்தாங்க மருமகனே.
அத்தை போதும் போதும்,
சரி. அட பாவிங்களா, வைக்கிறேன்டி.
எனக்கு வைமா சீக்கிரம்.
போதுமா?
இன்னும் போடு.
மிஞ்சிற போதுடி, சாப்பிட்டு வாங்கிக்க.
ஏமா வைமா, நானே அந்த மாமியார் தலைவிட்ட காஞ்சி கலந்து வந்திருக்கேன்.
அடப்பாவி, நல்லா தானே உங்க அம்மா சாப்பாடு போட்டுச்சு. சரி தங்கம், சாப்பிடு சாப்பிடு. அடுத்து கொண்டு வரேன். கொஞ்சோண்டு பிரியாணி செஞ்சேன். எங்களை விட்டுட்டு தனியா மொக்குதுங்களே.
குடுங்க நான் வைக்கிறேன்.
சரி வச்சு சாப்பிடுங்க.
ஏமா பசிக்குது, இன்னும் என்ன நல்லா இருக்க கொண்டு வா.
அட பாவி, நீ எல்லாம் ஒரு அண்ணனா? பொண்டாட்டி பின்னாடியே போறியேடா. பொண்டாட்டி வீட்டு விருந்த நீ மட்டும் தின்றியேடா. தங்கச்சி அம்மாவும் ஞாபகம் இருக்குமான்னு பாரு. ஐயோ என் வயிறு எரியுதே, நீங்க நல்லா இருப்பீங்களா? என் நாக்கு வேற ஊறுதே.
அத்தை ஒண்ணு சொல்லவா அத்தை, உங்க பொண்ணை விட எல்லாமே நல்லா சமைச்சிருக்கீங்க, எல்லாமே அடிப்பொலி போங்க.
எல்லாம் உங்களுக்காக தான் மருமகனை பார்த்து பார்த்து செஞ்சேன். இது என்ன விருந்து? தீபாவளிக்கும் வாங்க, அசத்திர வேண்டியதுதான். இந்தா வேற அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
நிஜமா சொல்றேன், டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அதுவும் நண்டு செம்ம, மீன் குழம்பு, எறா ஃப்ரை, ஈரல் வறுவல் எல்லா டேஸ்டும் செம்ம.
அம்மா அதை விட கேசரி அடிப்பொலி, உன் கை ருசி தனி.
பத்தியாடி குத்த, நான் ஏன் பார்க்கணும்? பார்த்துட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். வயிறு எரிஞ்சு. நீ பாரு, நீ பெத்த ராசனை. அம்மாவும் தங்கச்சியும் ஞாபகம் இருக்குமான்னு பாரு. சோத்த பார்த்ததும் உன்னையும் மறந்துட்டான், என்னையும் மறந்துட்டான். தனடி இவளை விடு, இவ என்னைக்கு நம்மள நினைச்சிருக்கா? 10 மாசம் நான் சுமந்து பெத்திருப்பேன். ஒரு நாளாவது என்ன ஞாபகம் வச்சு கூப்பிட்டுருக்கானா? அம்மா சாப்பிட்டாளா? அம்மா எப்படி இருக்கா? அவன் வயிறு மட்டும் ரொம்பனா போதும். சரி விடு, அழுவாத.
ஆமாடி, அம்மா சாப்பிடலையே, கூப்பிடு.
ஏம்மா அவன் உன்னை சாப்பிட்டு முடிச்சு கேட்கலையான்னு சந்தோஷப்படு. பொருடி, அதுக்கு இவளுங்க என்ன சொல்றாள்வோன்னு பாப்போம். மருமவனே நீங்க சாப்பிடுங்க, அவங்க எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதுங்க கிடக்குது, அதே நினைச்சிட்டு இருப்பியல்ல. அதுங்கெல்லாம் வருவாங்கன்னு நீங்க சொன்னீங்களா? நான் சமைச்சது 2 பேருக்கு மட்டும்தான்.
ஏம்மா என்னம்மா சொல்ற, பத்தைக்கு நீ சமைக்கலையா?
யாரு தெரியும், நீ ஒழுங்கா போன சொல்லிட்டு வச்சியா? நான் 2 பேருக்கு தக்கன அத்தனை செஞ்சு வச்சிருக்கேன். பிரச்சனை இல்ல. மாட்டுக்கு ஊத்துற கள்ளி தண்ணி இருக்கு, அதை ஊத்தி குடுத்துக்கலாம். சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. சீக்கிரம் கழுவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். அப்படியே இது மிச்சம் இருந்தா உங்களுக்கு நைட்டுக்கு ஓட்டிடலாம். அது உங்களுக்கு தெரியாம வச்சுக்கிறோம்.
ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? எங்க அம்மாவையும் தங்கச்சியும் பாவம் இல்லையா?
யாரு பாவம்? அதுங்க விட்டா ஊரே விட்டு திண்டு ஏப்பம் விட்டுட்டு உட்காந்துருவாங்க. உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும். அம்மா எனக்கு வர கோவத்துக்கு இவள விட்டா ஓவரா போயிட்டு இருக்கா. நான் என்னன்னு கேட்க போறேன். நன்றி கெட்ட பையல, என் வயித்துல வந்தா நீ பிறக்கணும். அதுங்களுக்கு தான் நன்றி இல்ல, உனக்கு எங்க போச்சு?
எம்மா.
இனி அம்மானு கூப்பிடாத. சொன்னாங்களே, என்னென்னவோ இங்க நடக்குது. எங்களுக்கு அவங்க சாப்பாடு செய்யலையா. ஆனா இவ்ளோ ஐட்டத்தை வச்சிருக்காங்க, நம்புற மாதிரியா இருக்கு? இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வீடியோ கமிங் சூன்.